வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, என்னோட நண்பன் அனூபின் கல்யாண நிகழ்வில் நடைபெற்ற குழந்தைகளின் சுட்டித்தனமான ப்ரோக்ராம் ஒன்று பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டேய் ஏமேமா, டேய் ஏமேமா, கொக்கு என்ன பெரிய பீஸா கடிச்சதா? ஹலோ.
Quick, quick.
பொண்ணுக்கா உட்காந்து. எந்தோடா? மாமா.
அவன் எஸ்கேப். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க. Thank you.